பாக்கியம், திருதிருப்புன்னு இப்படி கல்யாணத்தை வச்சுக்கிறதா முடிவு பண்ணி கடுதாசி போட்டிருக்கீங்களே, அது எப்படி?
என்னென்ன எப்படி கேக்குறீங்க? கமலாவை நம்ம சுந்தரலிங்கத்துக்கு தான் கொடுக்கறதாக நம்ம எல்லாம் பேசி வச்ச முடிவு தானே.
ஏற்கனவே பேசின முடிவு தான்மா. ஆனா சுந்தரலிங்கம் யார் யாரையோ பிடிச்சி பாஸ்போர்ட் வாங்கிக்கிட்டு துபாய்க்கு போயிட்டு இருக்கானே, மாசம் நாலாயிரம் ரூபாய் சம்பளமா? தலைகீழ நின்னாலும் அந்த சம்பளம் இங்க கிடைக்குமா?
சிவ சிவா, அது கிடைக்காதுங்க. ஆமா, பையன் துபாய்க்கு எப்ப போறான்?
இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல போறானா. அவன் போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு பணம் காசோட தான் வரட்டுமே, அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்குவோம். என்ன மச்சான்?
இந்த பாருங்க, ரெண்டு வருஷம் வரைக்கும் இவ்வளவு நம்மளால கட்டி காப்பாத்த முடியாது. ஒண்ணு அந்த ரவியோட ஓடி போவா, இல்ல விஷத்தை குடிச்சு செத்து போயிடுவா. சுந்தரலிங்கம் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு அண்ணன் போய் சொல்லுங்க. போங்க.
இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டா பணத்துக்கு எங்கடி போறது?
என்னங்க எப்படி பேசுறீங்க? கோயிலுக்கு எவ்வளவு பெரிய மனுஷங்க வர்றாங்க. மாரப்ப கனகசபையா அவங்க கிட்ட எல்லாம் இந்த நல்ல காரியத்தை சொல்லி கேட்டா பணம் தராமலா போயிடுவாங்க. தைரியமா அண்ணன் கிட்ட தேதி சொல்லி அனுப்புங்க. போங்க.
கன்சாமி, பையன் ஊருக்கு போறதுக்கு முன்னாலேயே முகூர்த்தத்தை வச்சுக்குவோம்.
பொன்னம்பலம், இப்ப என் கையில பணம் காசு ஒண்ணும் கிடையாது. செலவெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். அதோட நாம முன்னாடி பேசியபடி ரொக்க பணமா பத்தாயிரத்தையும் முதல்லயே கொடுத்துடணும்.
அவ்வளவு பணத்தை நான் எதை நம்பியா கொடுத்தேன்? பத்தாயிரம் ரூபாய் கேட்கிற அளவுக்கு உன்கிட்ட என்ன ஆஸ்தி இருக்கு?
ஆஸ்தி இல்லைங்க, ஆனா எப்படியாவது திருப்பி கொடுக்கணுங்கிற நல்ல எண்ணம் இருக்குங்க. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க.
உனக்கு பெரிய மனசு பண்ணா நான் பிச்சைக்காரன் ஆயிடுவேன். இடத்த காலி பண்ணு.
பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ கனவுல கூட நினைக்கிறது தப்பியா? சட்டியில இருந்தா தானே அகப்பில வரும். நீ வெறும் சட்டி.
ஆமாய்யா, நான் வெறும் சட்டி தான். ஆனா நீங்க பெரிய மனசு பண்ணி அந்த சட்டிக்குள்ள ஏதாவது கொஞ்சம் போட்டீங்கன்னா என் பொண்ணை வாழ வைக்கலாம் இல்லைங்களா?
ஊர்ல இருக்கிற சட்டி எல்லாம் ரொம்ப வீட்டுல இருக்கிற பணத்தெல்லாம் எலெக்ஷனுக்கு அள்ளி போட்டுட்டையா. முதல்ல குடும்பத்தோட வந்து ஓட்டு போடு, அதுக்கப்புறம் உன் சட்டியை ரொப்பனா இல்லையான்னு பாக்கிறேன்.
பூசாரி, உன் சொந்தக்கார பையனுக்கு தான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நான் கட்டாயமா? இந்த ஜென்மத்துல உன் பொண்ணு கல்யாணமே நடக்காது போயா.
ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா. வேற வழியே இல்லாம உங்களையே நம்பி வந்திருக்கிறேன்.
ஏன் நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பாக்குறியா? போயா. யோ, இந்த தெருவுல ரொம்ப கரெக்டு பசங்க பணத்தை வச்சுக்கிட்டு மூணாம் தாரத்துக்கு அலையிறானுங்க. அதுல எவனையா ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடு, உனக்கு பணமும் கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும். போயா.
ஐயா, உங்க காலை பிடிக்கிறையா.
இந்த மாதிரி காலை விட காலை விட எனக்கு கோவம் வரும். கைய விட யாராக நாயை விட்டு விடுறா.
என்னங்க, போன காரியம் என்னாச்சு?
பாக்கியம், யாரு நல்லபடியா வாழணும்னு கோயில்ல இருந்து ஆண்டவரை வேண்டிக்கிட்டோமோ அவங்க யாருமே நம்ம பொண்ணு நல்லா வாழ வைக்க தயாரா இல்லடி. ஐயோ, உன் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் நடந்தா நடக்காட்டி இல்லையா? கல்யாணம் பண்றதே ஒரு அநாகரிகம்னு கேவலம் கேவலம் ஒரு பிச்சைக்காரனை விரட்டுற மாதிரி என்னை விரட்டிட்டாங்கடி. இதை விட என்ன அவமானப்பட சொல்றியா? பாக்கியம், ஒண்ணு மாத்திரம் நிச்சயமா சொல்லுவேன், குறிப்பிட்ட தேதிக்குள்ள என் பொண்ணு கமலாவுக்கு மாத்திரம் கல்யாணம் நடக்கல.
என்னங்க என்னங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, சாப்பிட வாங்க.
எனக்கு பசி இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடு. ஒரு நாளா ரெண்டு நாளா விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து முப்பது வருஷமா உனக்கு தட்டெடுத்து பூஜை பண்றனே, அதுக்கு இதான் பலனா? என்ன ஓட்டாண்டியாக்கி தெரு தெருவா அலைய விடுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? இதே கோயில்ல எத்தனை பக்தர்கள் என் கையால விபூதி வாங்கிட்டு போறாங்கன்னு, அதுல பாதிக்கு பாதி பேர் வட்டிக்கடை வச்சு வியாபாரம் பண்றவங்க, கள்ளக்கடத்தல் பண்றவங்க, கள்ள நோட்டே அச்சடிக்கிறவங்க. ஆனா ஒரு தப்புமே பண்ணாதவங்க மாதிரி அவங்க எல்லாம் ஓஹோன்னு இருக்காங்களே. அவங்க சம்சாரத்தை எல்லாத்தையும் வைரத்தாலேயே இழைச்சிருக்கிறாங்களே. அவங்க போட்டுட்டு வர்ற மூக்குத்தி என்ன, முத்து பேசரி என்ன, வைர நெக்லஸ் என்ன, தங்க ஒட்டியானம் என்ன. ஏ ஆண்டவரே, தவறான பாதையில சம்பாதிக்கிற இவங்க எல்லாத்தையும் சீரும் சிறப்புமா வச்சுட்டு உண்மையான பக்தர்களாகி எங்களை ஏ சாமி ஏ சாமி எப்படி தரித்திரத்துல வச்சிருக்கிற, இது என்ன நியாயம்? ஏன் ஆண்டவரே, அவங்க போற தப்பான வழிதான் சரியா, இல்ல நாங்க போற பக்தி வழிதான் சரியா? ஒண்ணுமே புரியலையே சாமி. மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்களே, இப்படி ஒரு மரத்தையே வச்சுட்டு தண்ணி ஊத்தாம வாட விடுறியே சாமி, இது நியாயமா? பதில் சொல்ல ஆண்டவனே. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டியா? உன் கண்ணென்ன குருடா, உன் காதென்ன செவிடா, உன் மூணு கண்ணும் அவிஞ்சு போச்சு.
பூசாரி, பூசாரி, முப்பது வருஷமா பூஜை பண்ணிக்கிட்டு வர நீயா என்ன பார்த்து உன் மூணு கண்ணுமா அவிஞ்சு போச்சான்னு கேட்டேன். இது வரைக்கும் வெளியில இருக்கிறவன் தான் விவரம் புரியாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப உள்ள இருக்கிற நீயே என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்ட பாரு, நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
யாரது? பரமசிவனாய முன்னால நின்னு பேசுறது?
பின்ன என்ன பாவநாச சிவனா பேசுறது? பரமசிவன் தாயா பேசுற?
ஆஹா, நான் பார்க்கிற இந்த காட்சி உண்மையா இல்ல பிரமையா?
பிரம்மையும் இல்ல எருமையும் இல்ல, பரமசிவனே தான். என்ன சொன்ன? மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா? அப்போ நீங்கள்லாம் மரம், நான் தண்ணி ஊத்துறவனா? அட பாவிகளா, கோயில் கிணத்துல இருக்க உப்பு தண்ணியெல்லாம் எடுத்து எந்த தலையில நீங்க தானையா கொட்டுறீங்க? அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா?
அதுக்கு இல்ல ஆண்டவனே, முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே, எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது. ஆனா கள்ள கடத்தல் பண்றவன், கள்ள நோட்டு அடிக்கிறவன் இவெல்லாம் ஓன் இருக்கானுங்களே, இது என்னங்க நியாயம்?
இந்த பார் பூசாரி, உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல, நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு. உன்னை எவன் வேண்டான்னு சொன்னான்? எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டான்னு நான் தடுத்தேன். எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா சம்பந்தம்? உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநேகக்காரனை போய் கேளு. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்த ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துறேன்? என் உண்டியல்ல கூட நீங்க தானேயா பணத்தை போடுறீங்க, அதுவும் கள்ள பணம். நான் எடுத்து பார்க்கவா போறேங்கிற தைரியம் தானே. அட சே,
கோச்சுக்காதீங்க, என்னங்க கோச்சுக்காதீங்க.
கோச்சுக்காம உன்னை கொஞ்சம் சொல்றியா? உன் விஷயத்துக்கு அழுகுறதும் இல்லாம ஊர் அக்கப்போருக்கு வந்து அழுகுறிய. அன்னைக்கு என்னடா கிராம்பு எவனோ கடத்தினானா லாரியை மடக்கி புடிச்சிட்டாங்களா, அதுவும் ஓன் திருவிளையாடல்ன்ற. ஏயா நான் கிராம்பு கடத்துறவனா? ஏன் திருவிளையாடல் புராணத்துல சிவன் கிராம்பு கடத்துறான்னு எழுதியிருக்கா, நீ படிச்சிருக்கிறியா? ஏன் பேசாம இருந்த? எல்லாத்துக்கும் ஆட்டுவ. அது போகட்டும். அன்னைக்கு அந்த கனக சபை வந்து உடம்பு கெட்டு போச்சுன்றான், அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற. ஏயா அவன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா, ஏன் திருவிளையாடல் காரணமா? அவன் உடம்புல போய் நான் என்னையா செஞ்சேன்?
நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமால இருந்தீங்க.
ஏன் லிங்கமா இருந்தா என்ன
இல்ல லிங்கத்துக்கு
காது இல்லைன்றியா? அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காதென்ன செவிடா, கண்ணென்ன குருடா, மூக்கென்ன சப்பையான்னு கேட்கறிய, அது மாத்திரம் கேட்க தெரியுதா?
இப்படி தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எந்த சாமி கிட்ட எப்படி கேட்கறதுனே தெரியாம அழுகுறோம்.
தெரியாம அழுகுறீங்களா? இந்த பார் பூசாரி, கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகிறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா.
பின்ன கோயிலுங்கிறது எதுக்குங்க?
சொல்றேன் கேளு. இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஊர் ஒரு கோயிலை கட்டி அங்கங்க நாற்பது நாற்பது சதுர அடியை கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம், அடுத்தவனை ஏன் கெடுத்தோம், இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறதுக்கு தாயா விட்டு வச்சாங்க.
அப்போ நாங்க சிந்திக்கலையா?
எங்கய்யா சிந்திக்கிறீங்க?
ஓடி போறது பெரிய தப்பு கமலா. என்னால உங்க குடும்பம் பாழா போறத ஒரு நாள் விரும்ப மாட்டேன். நீ என்னை மறந்துட்டு உங்க அப்பா அம்மா விருப்பப்படியே நடந்துக்க.
மாமா கேட்ட பணத்தை எங்க அப்பா தர முடியலன்னா நான் இந்த கிராமத்தை விட்டு போக முடியாத பூசாரி மகளாவே தான் இருப்பேன்.
நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு வாழ நேர்ந்தா என்ன செய்யணும், எப்படி நம்ம மனசை கட்டுப்படுத்திக்கணுங்கிறத பத்தி தான் இப்ப நாம யோசிக்கணும். டாக்டர், நான் சொல்றதை கேளு. ரவின்னு ஒருத்தன் இந்த ஊருக்கு வரவே இல்லை. நாம சந்திச்சது பேசுனது இதெல்லாம் கனவா நினைச்சு மறக்க முயற்சி பண்ணேன். நான் இந்த ஊருக்கு வந்த வேலையை முடிச்சிட்டு நல்ல பேரோட திரும்பி போயிடுறேன்.